வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery News. இப்போ ரீசெண்டாக வந்து பிரைம் மினிஸ்டர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தார், that Indian companies and Indians வந்து நிறைய ஃபோக்கஸ் பண்ணோம் to use more of Indian products அப்படின்னாரு, as well as services. Next டேயே ஒரு மினிஸ்டர் அஸ்வினி அவர் என்ன சொன்னார், நான் வந்து ஜோகோவோட ஷீட் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், இனிமேல் ஸ்லோவாக வந்து என்னுடைய மினிஸ்ட்ரி கூட இந்தியன் ப்ராடக்ட் அண்ட் சர்வீசஸை யூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொன்னார். ஃபாலோட் பை இந்தியாவோட ஒரு வாட்ஸ்அப் ஈக்குவலண்ட் வேறு இருக்குது. 2021 ஜோகோங்கிற ஒரு தமிழ்நாடு பேஸ்டு கம்பெனி இன்ட்ரொடியூஸ் பண்ண ப்ராடக்ட் கால் அரட்டை அப்படின்ட்டு, அதை கூட நான் யூஸ் பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு வேற மினிஸ்டர் ஸ்டேட்மெண்ட் சொன்னார். சரி, இந்த மாதிரி நம்மளுடைய இம்பார்ட்டன்ட் லீடர்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் நிறைய வந்து நம்மளுடைய லீடர்ஸ் அண்ட் இம்பார்ட்டன்ட் மினிஸ்டர்ஸ் வந்து வந்துட்டுருக்கு, இதை நம்ம ஃபாலோ பண்ணலாமா அப்படிங்கிறத கொஸ்டின் நம்ம மனசில் வரும். இப்போ இது வந்து ஒரு ரைட் அப்ரோச்சா, ஏன் இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் கூட நம்மக்கிட்ட வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அரட்டைன்னு எடுத்துக்கோங்களேன், 2021 இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க இந்தியாவில். அண்டு இது வந்து ஆல்மோஸ்ட் ஈக்குவலண்ட் டு வாட்ஸ்அப் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் வந்து நிறைய ஃபீச்சர்ஸ் அதில் ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. அண்டு அதை ஆட் பண்ணாங்கன்னா மேபி அது லைக் வாட்ஸ்அப் மாதிரி பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இதே மாதிரி other things like for example Zoho ஷீட்டாக இருக்கட்டும், இல்லாட்டா அந்த ப்ரெசன்டேஷனுக்காகவோ, இல்லை ஜோகோ மெயிலாக இருக்கட்டும், இல்லாட்டா ஜோகோ ஒர்க் ஸ்பேஸ்ன்னு இருக்குது. அது மாதிரி கூகுளில் என்னென்னலாம் பார்க்க முடியுதோ அத்தனையும் இந்த ஜோகோவில் பார்க்க முடியுது. ஈவன் இந்த ஜோகோ கிரியேட்டர் ஒன் அப்படின்னு கூட இருக்குது. அதெல்லாம் வந்து எல்லா அப்ளிகேஷனும் ஒரே சிங்கிள் ஆப்பில் கொடுக்கும். ஸோ அது மாதிரி நிறைய ஃபெசிலிட்டி இருக்குது. நான் நினச்சேன், ஏன் ஒய் not we try, ஏன் நம்ம செஞ்சு பார்க்கக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. அதனால் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக ஜோகோ ஷீட் எடுத்தேன். ஏன்னா கூகுள் ஷீட் வந்து அடிக்கடி நாங்கள் யூஸ் பண்ணுறது உண்டு. ஏன் வந்து ஜோகோ ஷீட் எடுத்து யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் பார்த்தேன். ரியலி குட், ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. அது கூட இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு கூட சொல்லுவோம். காவேரி பிஸ்னஸில் வந்து போடுற அத்தனை இன்ஃபர்மேஷனும் ஜோகோ ஷீட்டில் வந்து ப்ரெசென்ட் பண்ணுறது உண்டு. ஸோ அதனால் வந்து நான் சில இது ட்ரை பண்ணி பார்த்தேன், அது நல்லா இருக்குது. ஸோ இனிமேல் அதுதான் நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ அடுத்த ஸ்டெப்ஸ் எடுத்தேன், அரட்டை அப்படின்ட்டு அதில் என்டர் பண்ணிட்டேன். இன்ஃபேக்ட் ஒரு செய்தி கூட என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, nearly about 185 times increase ஆயிருக்கு இந்த அரட்டையோட யூசஸ் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லுது. அப்போ வந்து இந்தியன்ஸ் are ready அப்படின்னு தான் எடுத்துக்கணும் நம்ம. இந்தியன்ஸ் வந்து இந்தியாவில் ஒரு ப்ராடக்ட் இருந்து அது வந்து ஈக்குவலண்ட்டாக if not best than American product or any other countries ப்ராடக்டாக இருந்தால் அதை தொடுறதுக்கோ அதை யூஸ் பண்ணுறதுக்கோ தயங்க மாட்டாங்க அப்படிங்கிறத நிச்சயமாக சொல்லிடலாம். அதனால் இது வந்து ஒரு மூமெண்ட்டாக டெவலப் ஆகும். அதனால் வந்து இந்தியன் ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸை யூஸ் பண்ணுறதுக்கு வந்து நிறைய பேர் முன் வருவாங்க அப்படின்னு கூட சொல்லிடலாம். ஆனால் இப்போ அரட்டை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதில் வந்து ஸ்டில் சம் ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது. என்கிரிப்ஷன், அதாவது ஒருத்தர்கிட்டருந்து இன்னொருத்தருக்கு போகும்போது வாட்ஸ்அப் பொறுத்த வரைக்கும் எல்லாமே என்கிரிப்டாக இருக்குது. அது யாரும் நடுவில் வந்து இன்டர்செப்ட் பண்ணி அது என்ன செய்தின்னு படிக்க முடியாது. ஆனால் அந்த லெவலுக்கு இன்னும் வரல இவங்க. ஸோ அதை செய்ய போகிறதா அந்த கம்பெனியும் சொல்லியிருக்காங்க. அதனால் இதெல்லாம் நல்ல டெவலப்மெண்ட். அதனால் we can expect equally அதை வந்து நிறைய பேர் வந்து இதை யூஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது இன் ஃபியூச்சர் அப்படின்னு கூட சொல்லிடலாம். இது அப்படியே வாட்ஸ்அப்பை ரீப்ளேஸ் பண்ணிடுமா அப்படின்னு பார்த்தா சான்சஸ் நில்லு, பட் ஸ்டில் ஆனால் இது இண்டிஜினஸ் திங் வந்து க்ரோ ஆகிறதுக்கு கிரேட்டர் சான்சஸ் இருக்குது. நான் ஏன் இந்த டாப்பிக்கை எடுத்தேன் அப்படின்னா, not only because a prime minister அந்த மினிஸ்டர் சொன்னாருன்னு காரணம் மட்டும் கிடையாது. நம்ம வந்து எப்பொழுதுமே ப்ளேம் பண்ணிகிட்டே இருப்போம், ஏன் இந்தியாவிலேருந்து இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் வர மாட்டேங்குது, இல்லாட்டா ஒரு சர்வீஸ் வர மாட்டேங்குது, ஏன் வந்து அது உலகத்தரம் வாய்ந்ததாக இருக்கிறது இல்லை அப்படின்னு நான் அடிக்கடி கேள்வி கேட்கறது உண்டு. இப்போ ஒரு ப்ராடக்ட் இருக்குது, அப்போ வந்து அதோட சர்வீஸை ஏன் யூட்டிலைஸ் பண்ணி பார்க்கக்கூடாது அப்படின்னு எனக்கு மனசில் தோணுச்சு. அதனால தான் இந்த யூசேஜ் அப்படின்னு கூட சொல்லுவேன். அன்லஸ் நம்மளே இதை என்கரேஜ் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி வந்து இது வந்து வேர்ல்டு லெவலுக்கு ரீச் ஆகும் அப்படின்னு தான் என்னுடைய கொஸ்டின். அண்டு டெஃபினட்டாக வந்து இந்தியாவில் இருக்க மக்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஏன்னா இங்கே இருக்க பாப்புலேஷனால் பெரிய லெவலில் வந்து இதுக்கு யூசேஜுக்கு வரப்படும் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். நான் இப்போ சைனாவெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா, ஆப்பிள் ஃபோன் நம்ம சைனாவில் போய் மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பித்தாங்க. அண்டு அதே சமயத்தில் என்ன பண்ணாங்க, அதோட ஈக்குவலண்ட்டும் அங்கே வந்து ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ எப்போ ஆப்பிள் வந்ததோ ஆப்பிளோட சைனீஸ் பிராண்டு ப்ராடக்ட்டும் நிறைய சைனாவில் வர ஆரம்பிச்சிச்சு. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஆப்பிள்ஸோட சேல்ஸை விட சைனீஸ் பிராண்டடு ஸ்மார்ட் ஃபோன் தான் நிறைய சேல் ஆகுது சைனாவில் அப்படிங்கிறத செய்தி வந்தது. இதனால் என்ன பெனிஃபிட் கிடச்சிச்சின்னு பார்த்தீங்கன்னா, சைனாக்கு அவங்களோட ஓன் பிராண்டு சைனாவில் மட்டும் பாப்புலர் இல்லை, வேர்ல்ட்லேயும் பாப்புலர், இந்தியாலையும் ரொம்ப பாப்புலர் அப்படின்னு சொல்லணும். இதனால் அவங்க வந்து சப்ளை செயின் கிரியேட் பண்ணாங்க, கம்பனன்ட் மேனுஃபேக்சரிங் அபிலிட்டி கிரியேட் பண்ணாங்க. அதே சமயத்தில் இந்த கம்பனன்ட்ஸும் எக்ஸ்போர்ட்டும் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்போ பாருங்கள், ஆப்பிள் வந்து சைனாவை ஃபோக்கஸ் பண்ணாமல் அவங்க இந்தியாவை நிறைய ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால் வந்து சைனா அசரவே இல்லை அப்படின்னு சொல்லணும். அதனால் இப்போ இந்தியாவுக்கு அவங்க ஃபோக்கஸ் பண்ணாலும் இப்போ இந்தியா வந்து தன்னுடைய ஓன் பிராண்டை வந்து சூனர் ஆர் லேட்டர் கொண்டாடணும். ஒன்ஸ் வந்து இந்த கம்பனன்ட்ஸ் வேல்யூ செயின்லாம் இந்தியாவிலே எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்கன்னா அண்டு உலகத்தரம் வாய்ந்த இந்தியா ஃபோனும் இன்னொரு 5 வருஷத்துக்குள்ளே இந்தியாவிலேருந்து வரும்னு எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தான் நம்ம உலகத்தரமான ப்ராடக்ட் வந்து வரணும் அப்படின்னா இந்தியாவில் வந்து அது உருவாகணும். அதில் வந்து இங்கே இருக்க காம்படிஷன்னால் அவங்க வந்து உலகம் லெவலுக்கு அந்த தரத்தை உயர்த்துவாங்க. அதனால அது வேர்ல்டு ஓவர் வந்து பாப்புலராக இருக்கும் சான்சஸ் இருக்குது அப்படின்னு கூட சொல்லுவேன் நான். இதெல்லாம் ஓவர் நைட்டில் நடக்குமா அப்படின்னு பார்த்தா நடக்கவே நடக்காது அப்படின்னு தான் சொல்லலாம். மேபி ஒரு டிகேட், ஒரு 10 வருஷத்தில் இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு. ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி ஃபோர்த் லார்ஜஸ்ட் எக்கானமியாக இருக்கோம். நம்ம சூன் வந்து தேர்ட் லார்ஜஸ்ட் ஆக போகிறோம். அப்போ வந்து அந்த தேர்ட் லார்ஜஸ்ட் எக்கானமியில் வந்து ஓன் ப்ராடக்ட் எதுவுமே இல்லாமல் இருந்துச்சுன்னா எப்படி? அது உலகத்தரம் வாய்ந்த ஒரு சர்வீஸ் கூட நம்ம நாட்டிலேருந்து இல்லை அப்படின்னா எப்படி நம்ம ஒரு சூப்பர் பவர் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து லாய்க்கே இல்லாமல் போயிடுவோம் நம்ம. அதனாலேயாவது சரி நம்ம வந்து ஒரு சர்வீஸோ இல்லைனா ஒரு ப்ராடக்டோ கிரியேட் பண்ணி ஆகணும். ஒன்று மட்டும் இல்லை, பல வந்து இந்தியாவிலேருந்து உருவாகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுதான் கவர்மெண்ட்டும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது டெஃபினட்டாக இந்த தருணத்தில் பாசிபிலிட்டி கிரேட்டர். ஏன் அப்படின்னா ட்ரம்ப் வந்து அங்கே வந்து ஒயிட் ஹவுஸில் உட்காந்துட்டு நிறைய பொருளை தடை பண்ணிகிட்டு இருக்காரு. இல்லாட்டா ஹை டேரிஃப் விதிச்சிட்ருக்காரு, இல்லாட்டா இந்தியன்ஸுக்கெல்லாம் ஹை ஃபீஸ் வேறு லெவி பண்ணிகிட்ருக்காரு ஃபார் H1B visa அந்த மாதிரி. அது மாதிரி ஃபாரினில் வந்து எந்த வித ஃபிலிம்ஸ் கூட ப்ரொடியூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இந்த தருணம் தான் ரைட் தருணம். அதே சமயத்தில் கவர்மெண்ட்டோட சப்போர்ட் வந்து எனார்மஸாக இருக்கிறனால இந்தியாவோட ப்ராடக்டை நம்ம யூஸ் பண்ணுவோம், அல்லடா அங்கே இருக்க சர்வீஸை யூஸ் பண்ணுவோம். அப்பொழுதுதான் உலகத்தரம் வாய்ந்த ப்ராடக்டோ சர்வீஸோ இந்தியாவிலேருந்து உருவாகிறதுக்கு கிரேட்டர் சான்ஸ் இருக்குது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இதே சமயத்தில் நம்ம இன்னொன்னையும் பார்க்கணும். ஃபார்ச்சூன் 500 கம்பெனிஸில் நியர்லி அபவுட் 11 கம்பெனிஸோட CEO வந்து பீப்புள் ஆஃப் இந்தியன் ஆரிஜின் தான். ஸோ இதை தான் பார்க்கணும். இது வந்து வருஷம் வருஷம் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் போகுது. அண்டு இந்த தருணத்தில் வந்து நம்ம ஏன் இந்த மாதிரி இந்தியன்ஸ் வந்து இந்த மாதிரி பெரிய வேர்ல்ட்லேயே பிக்கஸ்ட் கம்பெனிஸில் சிஇஓ ஆக முடியுது அப்படிங்கிறத பார்க்கணும். என்ன காரணம் எனக்கு தோணுது அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்தியனோட கேபபிலிட்டிஸ் அண்ட் அவங்களோட அபிலிட்டிஸ், அவங்களுடைய ப்ராட்டப், பேரண்ட்ஸ் வந்து என்ன சொல்லி கொடுக்குறாங்களா, டெக்னாலஜி எட்ஜு வச்சுக்கோ, அதில் ஃபோக்கஸ் பண்ணு, இன்ஜினியரிங்கில் ஃபோக்கஸ் பண்ணு அப்படின்னு சொல்கிறதுனால அவங்க வந்து யங் ஏஜ்லேருந்து இதுலேயே ஃபோக்கஸ் பண்ணி இருக்கனால இதில் ஒரு மாஸ்டரி அச்சீவ் பண்ணுறாங்க. அதில் ஒன்னாறு ரெண்டு பேர் வந்து தலை சிறந்தவங்களும் ஆயிடுறாங்க வேர்ல்டு லெவலில் அப்படின்னு சொல்லலாம். அதனாலேயும் இந்தியன்ஸை இந்த மாதிரி கம்பெனிஸை விரும்புது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து கேயாஸ்லேயே பழகிட்டோம். அப்படியே இருந்து இருந்து நம்ம லைஃபே லீட் ஆகுது. அப்படி தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்தியாவில் மட்டும் நீங்கள் கார் ஓட்ட கற்றுக்கிட்டா ஆக்சிடென்ட் இல்லாமல் தென் வந்து நீங்கள் தலை சிறந்த டிரைவர் ஆகிடுவீங்க, வேர்ல்டில் எங்கே வேணால் ட்ரைவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறது உண்டு. அப்படி இந்த மாதிரி கேயாஸ் நடுவில் நம்ம இருக்கிறதுனால நம்ம வந்து எப்பொழுதுமே எதை பார்க்குறோம் அப்படின்னா, இந்த கம்பெனிஸை சிஇஓ ஆகும்போது கூட அவங்க வந்து நல்லா மேனேஜ் பண்ண முடியுது அவங்களால. அண்டு அந்த கேயாஸ்லேருந்து வந்த ப்ராடக்ட் வந்து ஈவன் அந்த கேயாஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அண்டு இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஏற்கனவே வந்து டிஃப்ரெண்ட் கல்ச்சர்ஸு, டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸ்ஸு, அதில் தான் டே இன் டே அவுட்டு இந்தியாவில் இருந்து வாழ்க்கையை நடத்திட்டுருக்கோம் அப்படின்னு சொல்கிறோம். அப்படி இருக்கிறப்ப ஒரு இன்டர்நேஷ்னல் கம்பெனி, ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனி இல்லை சிஇஓ ஆகும்போது இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கல்ச்சர் லாங்குவேஜை ஃபேஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு சொல்லலாம். அதனாலையும் இவங்க வந்து இவங்களால எக்ஸல் பண்ண முடியுது அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால தான் இந்த கம்பெனிஸ்லாம் இந்தியன் பீப்புள் ஆரிஜினை வந்து டேலண்டட் பீப்புளை அவங்க வந்து சிஇஓ அப்பாயிண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அப்புறம் இன்னொரு ரீசன் பார்த்தீங்கன்னா, எங்கே போனாலும் இந்தியன்ஸ் வந்து அந்த ஊரில் வந்து highest per capita income earning கம்யூனிட்டியாக இருக்குது, ஹையஸ்ட் டேக்ஸ் பேயிங் கம்யூனிட்டியாகவும் இருக்குது. இதே ஒரு பெரிய அட்ராக்ஷன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பொசிஷனில் ரீச் ஆகணும், அங்கே வந்து நிறைய டிசிப்ளின் இருக்கணும், லாங் ஹவர்ஸ் ஆஃப் ஒர்க்குக்கும் ரெடியாக இருக்கணும். அப்போ ஒரு சிஇஓ ஒர்க்குக்கு வந்து இந்த மாதிரி discipline and long hours of dedication தேவைப்படுறப்ப இந்தியன்ஸை நிறைய கம்பெனிஸை சிஇஓவாக ப்ரிஃபர் பண்ணுது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால் இந்தியன்ஸ்க்கு நிறைய திறமை இருக்குது, அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறனால அந்த லெவலுக்கு ரீச் ஆக முடியுது. ஆனால் இந்த காரணம் மட்டும் இல்லை, இன்னொரு காரணம் இருக்குது.
இப்போ சிஇஓ ஆஃப் கூகுள் வந்து ஒரு இந்தியன் ஆரிஜின் பர்சனாக இருக்கிறாரு அப்படின்னா அவங்க வந்து இன்டைரக்டாக கூட திங்க் பண்ணலாம், இந்தியா தான் பொட்டென்ஷியல் த்ரெட் டு அந்த கம்பெனி. ஸோ இங்கே வந்து ஒரு ஈக்குவலன் டு யூடியூபோ இல்லாட்டா கூகுள் சர்ச் இன்ஜினோ வரக்கூடாதுன்னு கூட ஒரு இந்தியனை வந்து அங்கே அப்பாயின்மெண்ட் பண்ணி நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணான்னா இல்லாட்டா நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணா என்ன, எல்லாமே ஒன் அண்ட் the same தான், ஒரு இந்தியன் சிஇஓ தான் ரன் பண்ணிட்டு இருக்காரு இந்த கம்பெனியை அப்படின்னு இன்டைரக்டாக மறைமுகமாக நம்மளை அடிமைப்படுத்துகிற மாதிரி கூட இருக்குது. இதெல்லாம் நம்ம விட்டு எரியணும் அப்படின்னா இப்போ வந்து சைனாலாம் பார்த்தீங்கன்னா கைலின் அப்படின்னு ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வச்சுருக்காங்க அண்டு ஃபார் டெஸ்க்டாப்புக்கு. அப்புறமேல வந்து ஹார்மனி அப்படின்ட்டு ஒரு operating system for smart phone வச்சுருக்காங்க. ஏன் அது மாதிரி நம்ம உருவாக்கக்கூடாது? ஜோகோவும் அண்டு இந்த மாதிரி முயற்சியில் ஈடுபட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய அதர் கம்பெனி இது மாதிரி ஈடுபட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அண்ட் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட பெரிய சப்போர்ட்டும் இருக்குது. ஏற்கனவே வந்து ஏஐ மிஷன்னால் நிறைய பணமும் அண்டு நிறைய பேர் என்கரேஜும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ சூன் வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஃப்ரம் இந்தியா வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ பார்ப்போம் இதெல்லாம் நடக்குமா என்று. ஸோ நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒர்க்கு, that is இந்தியாவோட ப்ராடக்ட், இந்தியாவிலேயே வந்த ப்ராடக்ட், அதுவும் தமிழ்நாட்டிலே உருவான ஒரு கம்பெனியோட ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸை நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் எப்படி அப்படிங்கிறத கமெண்ட்டில் கொடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.